அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி தமிழகத்தில் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு வரக்கூடிய மே மாதம் பதிமூணாம் தேதி முதல் புதிய விதிமுறைகள் நடைமுறைப்படுத்தப்படும் என தற்போது தமிழக அரசு அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி என்ன முக்கியமான அறிவிப்புகள், என்ன புதிய மாற்றங்கள், ரூபாய் ஆயிரம் யாருக்கு கிடைக்கப்படும், என்ன மகிழ்ச்சி தரும் செய்திகள் எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு ரேஷன் அட்டை பற்றியும் மகளிர் உரிமை தொகை ரூபாய் ஆயிரம் பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க இருக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். தமிழகத்தில் குறிப்பாக அனைத்து மாவட்டங்களிலும் கண் கருவிழி சரிபார்ப்பு நடைமுறைகள் வரக்கூடிய மே மாதம் பதிமூணாம் தேதி நடைமுறைப்படுத்தப்படும் என தற்போது தமிழக அரசு முக்கிய அறிவிப்பு ஒன்று தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. அதாவது தற்போது நிலவரப்படி ரேஷன் கடைகளில் கைரேகை பதிவு செய்யப்பட்டு மக்களுக்கு பொருட்கள் விநியோகம் செய்யப்பட்டு வராங்க. அதன் அடிப்படையில் மக்கள் குறிப்பிட்ட நபர்களுக்கு மட்டும் கைரேகை பதிவாகவில்லை என குற்றம் சாட்டி வராங்க. அதன் அடிப்படையில் வரக்கூடிய மே மாதம் பதிமூணாம் தேதி முதல் அனைத்து மாவட்டங்களிலும் முதல் கட்டமாக கண் கருவிழி சரிபார்ப்பு செய்யப்படும் நடைமுறைப்படுத்தப்படும் என தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. அதாவது இருப்பினும் சில ரேஷன் கடைகள் பயனாளர்கள் கை கைரேகை பதிவு செய்யப்படும் சிக்கல்கள் உள்ளதாக ரேஷன் கடை ஊழியர்கள் அறிவிக்கப்பட்டு வராங்க. இதன் அடிப்படையில் வரக்கூடிய மே மாதம் பதிமூணாம் தேதி முதல் அனைத்து ரேஷன் கடைகளுமே கண் கருவிழி சரிபார்ப்பின் மூலமாக மக்களுக்கு பொருட்கள் விநியோகம் செய்யப்படும் திட்டம் நடைமுறைப்படுத்தப்படும் அறிவிக்கப்பட்டாங்க. முதல் கட்டமாக திருப்பூர் மாவட்டத்தில் எழுபது ரேஷன் கடைகளில் இந்த கண் கருவிழி சரிபார்ப்பின் மூலமாக வழங்கப்படும் இயந்திரங்கள் கொடுக்கப்பட்டாங்க. இதற்கான கண் கருவிழி பதிவு செய்யும் கருவிகளை ரேஷன் கடைகளுக்கு அரசாங்கம் இப்போது வழங்கி வருகிறது. முதல் கட்ட சோதனையாக ஒவ்வொரு மாவட்டத்திலும் உள்ள சுமார் அறுபது முதல் எழுபது ரேஷன் கடைகளுக்கு இந்த கண் கருவிழியில் புதிய இயந்திரங்களை தமிழக அரசு வழங்கி வருகிறது. இந்த புதிய முறை இப்போது திருப்பூர் மாவட்டத்தில் உள்ள எழுபது ரேஷன் கடை பின்பற்றி வருகிறது. வரக்கூடிய மே மாதம் பதிமூணாம் தேதி முதல் தமிழ்நாட்டில் உள்ள ஒவ்வொரு மாவட்டத்திலும் கண் கருவிழி மூலம் அடையாளம் காணும் முறை நடைமுறைப்படுத்தப்படும் தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. இன்னொரு பக்கம் எல்லா ரேஷன் கடையிலும் டிஜிட்டல் முறைப்படி அச்சடிக்கப்பட்ட பில்கள் மக்களுக்கு வழங்கப்படும் என தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. இந்த கண் கருவிழி வந்து கைரேகை பதிவாகவில்லை என்றால் மக்களுக்கு இதை உடனடியாக நடைமுறைப்படுத்தப்படும் அறிவிக்கப்பட்டாங்க. குறிப்பாக தமிழகத்தில் புதிய rationcard வரக்கூடிய ஜூன் மாதம் முதல் வழங்கப்பட்டு வராங்க. அந்த புதிய rationcard வாங்கிய பிறகு ரூபாய் ஆயிரம் பெற தகுதியானவர்கள் மீண்டும் விண்ணப்பித்து ரூபாய் ஆயிரம் பெற்றுக்கொள்ளலாம் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.